அரஃபா. அரஃபானால நிறைய சிறப்புகள் இருக்கு. முக்கியமாக நோன்பு. தென் நரகத்தில் இருக்கும் அடியார்களுக்கு அல்லாஹ் விடுதலை அளிக்கும் நாள் நோன்பு. அரஃபா நாள்ல நாம நோன்பு வச்சா கடந்த ஆண்டுகள் பாவமும் அடுத்த ஆண்டுகள் பாவமும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க, அரஃபா நாளில் அடியார்களுக்கு அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கும் அளவிற்கு வேற எந்த நாளிலும் விடுதலை அளிப்பதில்லை. எந்த அளவுக்கு சிறப்பு நாள். நாம் முன் சென்ற மக்களுக்காக துவா செய்வோம். நரகத்தில் இருக்கும் மக்களுக்கு அல்லாஹ் விடுதலை தருவானாக. அரஃபா நாள நமக்காகவும் துவா செய்யணும். நாம் நினைச்ச துவாக்கள் கான்பிடண்டா அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதிகமாக பாவ மன்னிப்பு, நரகத்திலிருந்து பாதுகாப்பு துவா கேட்கணும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ் எதற்கு மகிழ்ச்சி அடைகிறார் என்று சொல்றாங்க. தன் அடியான் அல்லாஹ்விடம் பாவம் மன்னிப்பு கேட்கும் போது அல்லாஹ் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறான். துவா: என் இறைவா, நாங்க ஈமான் கொண்டோம், சோ எங்க பாவங்களை மன்னிச்சிரு, நரக வேதனையிலிருந்து காப்பாத்து. துவா இன் அரபிக்: ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபஅஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். அரஃபா நாள்ல இந்த துவா அதிகமாக கேட்கணும்.